ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். இங்குள்ள சுக்கிரன் ஆண் சுக்கிரனாக கருதப்படுகிறார். இந்த ராசி நீதிபர சனீஸ்வர பகவான் உச்சம் பெறுகிறார். எப்படி ஒரு சூட்சம ரகசியம் இந்த ராசி சித்திரை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் சுபாதி நட்சத்திரமும் அவதாரம் செய்யும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் பெரும் தனவந்தர்களாகவும் கெட்டிக்காரர்களாகவும் உலகை ஆளும் உத்தமர்களாகவும் உலா வருகின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடந்த ஏழு ஏழு மாத காலங்களில் ஏற்றம் இருந்து வந்தம் இருந்தன. ஆனால் இந்த சனி வக்கர பயிற்சியால் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து கூடிய ராசிநாதன், அதாவது சுகஸ்தானாதிபதி யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனில் இருந்து கொண்டு சில ஒரு தொண்ணூறு நாட்களில் இரக்கத்தையும் எதிர்பார தடைவரவுகளையும் கொடுத்தார். அவர் இந்த பதிமூணாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் ஐந்தில் பூர்வ புண்ணியாதி ஆட்சி பெறுவது மிக பெரும் சாமர யோகம் ஆகும். இந்த காலகட்டங்களில் உங்களில் எண்ணிய எண்ணங்கள் இந்த நூற்றி முப்பத்தெட்டு காலங்கள் நிறைவேறும். உங்களுக்கு குழந்தைகளால் ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு அரசியல் திடீரென பதவியும் கிடைக்கும். சிலருக்கு செய்கின்ற தொழில் விருத்தியாகும். சிலருக்கு மண்மனை யோகம் கிட்டும், பொன்மனை யோகம் கிட்டும், பூமியாளர் ராஜயோகம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் ஆறு மூன்றுக்கும் ஆறு கூடிய குரு பகவானே ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வையை ஐந்தில் உள்ள உங்களுடைய சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்கும்பொழுது அசத்தலான திடீரென யாரும் எதிர்பார்க்க முடியாத பெரும் தனபரமும் பணபரமும் பொருள்பரமும் கிடைத்து குபேரனாய் வலம் பெற போறீங்க. இந்த காலகட்டங்களில் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் பிஸியாக இருக்க போறீங்க. நீங்கள் ஓடி ஓடி நீங்கள் நாடாளும் மன்னராய் வளம் வர போறீங்க. சில சில துலாம் ராசிக்காரர்கள் திடீரென தனது தொழிலை விரிவுபடுத்தி உலகமெங்கும் கிளைகளை நிறுவக்கூடிய ராஜ யோகமும் சர்வாங்க தகனபலி யோகமும் பிடித்து மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறீங்க. நான் யார், நான் யார், நான் யார், நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நான் யார் என்பதை நிரூபிக்கும் அளவுக்கு நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாக என்றும் புத்த ரோஜாவாக இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது, இந்த யாரும் தடுக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கை எதிர்பாராத ஏற்றமும் அசத்தலான ஆனந்தமும் கிடைப்பது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் சேர்க்கும் பணம் பல தலைமுறைக்கும் பல வழிகளுக்கும் உங்களுக்கு சொத்து சுகமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் தான் இந்த ஆண்டின் சூப்பர் ஸ்டாராக வலம் வரப்போறீங்க. அந்த வகையில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் உங்களுடைய ராகு பகவானும் கோணத்தில் இருந்து கொண்டு குதூகலத்தை கொடுத்து உங்களை மிகவும் மெட்ரிக் சாதனை படைக்க வைப்பவரா வைக்கப் போகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரே, இந்த காலகட்டங்களில் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதும், நலத்திட்டத்தை நீராடுவதும், அவருக்கு நேருக்கு நேராக சனீஸ்வர பகவானை பார்த்து அவருடைய மனதார துதித்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார நீங்கள் துதித்து வரும்போது மாலை மரியாதை யோகம் கிடைப்பது திண்ணம். உங்களுக்கு இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுபவா அணிக்கிரகம் அதிகம் கிடைக்க திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அங்குள்ள ராகு பகவானை நீங்கள் மனதார இந்த பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு ராகு பகவானை நீங்கள் பார்த்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. வாறு சேனடமாள் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்ட நட்சிரம் வாய்க்கப்பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாயே என்று மனதார துதித்து வரும்போது கோணத்தில் உள்ள ராகு பகவானும் கோணத்தில் உள்ள சனிச்சு பிரபாவம் உங்கள் வாழ்க்கையில் கோணலான வாழ்க்கையை குறுகிய வாழ்க்கையை பெரும் யோகம் படுத்த வாழ்க்கையாக பெரும் தனம் படுத்த சீமானாக இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் இந்த வக்கரச்சனியால் நீங்கள் சக்கரம் போல் சுழன்று வாழ்க்கை எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெற்று அனைவரும் பாராட்டக்கூடிய அசத்தலான மாலை மரியாதை யோகமும் மன்னவனே வரலாமா என்று இயங்கும் அளவுக்கு மிகப்பெரிய மா மன்னாதி மன்னராக வரும் ராஜயோகத்தை இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இந்த வக்கரச்சனியால் இந்த நூற்றி முப்பத்தி நாளை கொடுப்பது உங்களுக்கு நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.